ஓவர் ஆக்டிங்கில் சொதப்புன சேரன், நிலாவால் அவஸ்தைப்படுற சோழன், இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலா நமக்கு நடந்தது பொய்யான கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சோழன் கிட்ட சொல்லி தாலியை கலட்டி சோழனோட கையில் கொடுத்துட்டு விவாகரத்தும் கேட்டு நிற்கிறாங்க. அத்தோட வீட்டுக்கு வந்த ராகவன் கிட்ட சோழனை சொந்தக்கார பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால சோழன் பார்த்தீங்கன்னா இன்னமும் கடுப்பாயிட்டாரு. இதனால எப்படியாச்சும் நிலாவோட மனசை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ண சோழன் சேரன் கிட்ட இனி நிலா உன்னை அண்ணன்னு கூப்பிடக்கூடாது, அதை நீ தெளிவாக சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்கிறாரு. உடனே சேரன் நிலாவோட ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் நீ என்ன அண்ணன்னு கூப்பிடாத, நான் ஒன்றும் உன் கூட பிறந்தவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் நிலா பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சு, ஏன் இப்படி திடீர்னு சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் தான் அம்மா அப்பா அண்ணன் எல்லாமா இருந்து பார்த்துக்கிட்டீங்க, அதனால தான் அவங்க எல்லாத்தையுமே மறந்து நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நிலா அழுறதை பார்த்ததும் சேரனோட மனசும் மாறிடுச்சு. உடனே சேரன் நிலாவை சமாதானப்படுத்துகிற விதமாக, நீ அழாத, எப்போதுமே நான் தான் உனக்கு அண்ணன், உனக்கு குழந்தை பிறந்தா நான் தான் தாய் மாமன் சீர் செய்வேன், உன் குழந்தை காது குத்தும் போது என் மடியில் வச்சு தான் காது குத்தணும், நான் மட்டும் இல்லை பல்லவன் பாண்டியன் எல்லாருமே உனக்கு அண்ணனாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே சொதப்பிடுறாரு. இதை பார்த்து கோவப்பட்ட சோழன் கிட்ட நீ என்னோட தம்பி இல்லை அப்படிங்கிறத நிலாவுக்கு சொல்லி நான் புரிய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஒரு ட்ராமா போடுறதுக்கு தயாராயிட்டாரு. அப்படி நிலா கிட்ட சோழன் என்னோட தம்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்லும்போது உடனே நிலா, பல்லவனுக்கு ஒரு கதை இருக்கிறது போல இவருக்கும் ஒரு கதை இருக்குதா, இவரோட அம்மா அப்பாவும் வேற ஒருத்தவங்களா அப்படிங்கிற மாதிரி உடனே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சோழனுமே ஆமா என்னோட அம்மா அப்பா வேற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை பார்த்து சேரன் சொதப்புற வகையில ஏன் பொய் சொல்ற, நீ என் கூட பிறந்தவன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம், உனக்கும் எனக்கும் ஒரே அம்மா அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மொத்த பிளானையும் சொதப்பலா முடிச்சிட்டாரு. இதனால சோழன் நிலாவோட மனசை மாற்ற முடியாம குழப்பத்திலேயே இருக்கிறாரு. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சீரியல் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.